அதாவது 2381 பாடல்கள் தான் நமக்கு கிடைக்கின்றன சங்க இலக்கியத்துல. நிறைய காணா போச்சு. காணாமல் போனவை தவிர எஞ்சி இருக்கக்கூடிய 2381 பாடல்கள்ல அந்த மொழியின் வீறு, அதை போல வீறு படைத்த ஒரு மொழி எந்த காலத்திலையும் இல்லை. மிக மிக சிறப்பு. நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால், முதல்ல பாடலை பல முறை படிக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு பாட்டை சொல்றேன். ஒரு தலைவன் ரொம்ப வறுமைப்பட்ட நிலையில எளிமையானவன். அவன் ஒரு பெரிய செல்வருடைய வீட்டுல வந்து பணி செய்கிறான். அப்ப அந்த வீட்டு தலைவிக்கு, அந்த பெண்ணுக்கு அவன்பால் ஒரு காதல் உண்டாகிறது. அவனுக்கு இருந்தாலும் கூட அவன் ஒரு தயக்கத்தோடு இருக்கிறான். அந்த நிலையில் அந்த காதல் வளர்கின்ற போது அவர்களுக்குள் ஒரு ஐயம் பிறக்கிறது. நமக்கு மணம் செய்து கொள்ளக்கூடிய தகுதி இருந்தாலும் கூட அதை பெற்றோர்கள் இசைய மாட்டார்கள். குறிப்பாக தலைவியினுடைய பெற்றோர் இசைய மாட்டார்கள். அதனால என்ன செய்வது? உடன்போக்கு. அதாவது ரொம்ப அருமையான செய்யுள். 3 அடியில இவ்வளவு பெரிய பொருளை புலப்படுத்த முடியுமான்னு பாருங்க. நீங்க 2-3 முறை அந்த செய்யுளை படிங்க. ஐங்குறு நூற்றுல இருக்கிற செய்யுள் தான் அது. அதாவது அவங்க 2 பேரும் உடனே புறப்பட்டு போறாங்க. பண்பு குறையாத ஒரு காலம். நீங்க உடனே கேட்கலாம், அப்ப யாரும் எந்த பெண்ணையும் கைவிட்டுட்டு போகலையா? இப்ப நடக்கிற நிகழ்ச்சி மாதிரி எல்லாம் அப்ப நடந்தது இல்லையான்னு. ஏதோ ஒன்று ரெண்டு நடந்தாலும் அதையெல்லாம் பாடுவது இலக்கியம் இல்லை. அதுதான் நாடக வழக்குன்னு சொன்னார் தொல்காப்பியர். உலக வழக்கு, நாடக வழக்கு. உலக வழக்குல சிறந்ததை எடுத்து பேசுறது தான் நாடக வழக்கு அல்லது செய்யுள். அது மாதிரி சிறந்ததை எடுத்து காட்டுகிற போது அந்த பாத்திரங்களும் ரொம்ப சிறந்தவர்களாகவே இருப்பார்கள். இப்ப 2 பேரும் வேறு ஊர் போறாங்க. இவ ரொம்ப செல்வர் வீட்டு பெண். இவளுக்கு காலையில எழுந்த உடனே நல்ல பசும்பாலை காய்ச்சி அதுல தேனை ஊற்றி கொடுப்பாங்களாம். அவ ஒரு வாய் அருந்துட்டு நல்லா இல்லைன்னு கொடுத்துருவாளாம் திரும்ப. இதெல்லாம் பாட்டிலே வருது. அப்ப தேன்மயங்கு பால், தேன் கலந்த பால். அப்ப தேன்மயங்கு பால் கூட எனக்கு வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கக்கூடிய அந்த தலைவி இப்ப இந்த வறுமைப்பட்ட வசதியற்ற ஒரு இளைஞனோடு சென்று அவங்க ஊருக்கு போறாங்க. அவங்க ஊர்ல ஒரு ஓலை குடிசை தான் அவனுடைய வீடு. அங்க போன உடனே அவளுக்கு தாகமா இருக்கு. அவ உடனே குடிக்க நீர் வேண்டுமே என்ற உடனே அவன் கொல்லை பக்கத்தில் இருக்கிற சிறு குட்டையை காட்டுறான். அந்த குட்டையில தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அது மழை நீர். அதை நிறைய விலங்குகள் வந்து குடிக்கின்றன. அதையும் அவ பார்க்கிறா.
மேல மரத்திலிருந்து தழையெல்லாம் உதிர்ந்து அழுகி போய் அந்த தண்ணீரோடு கலந்துருக்கு. அவ போய் அங்கிருந்து போய் அந்த தண்ணீரை அள்ளி குடிக்கிறா. இப்ப பெற்றோர்கள் உடனே செய்தி அனுப்புறாங்க, நீங்க வாங்க, உங்களுடைய காதலை நாங்க ஏற்றுக்கொள்ளுகிறோம், திருமணம் செய்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே திரும்புறாங்க. திரும்பி வந்த பிறகு தோழி கேட்கிறா, இந்த தேன்மயங்கு பால் இங்க கொடுப்போமே, இதே வேண்டான்னு விட்டுடுவிய, அங்க போய் என்ன செய்த, குடிக்கிறதுக்கு தண்ணீர் இருந்ததா அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு அவ சொல்றா, மானுண்டு எஞ்சிய கழுலி நீர், விலங்குகள் மான் முதலாகிய விலங்குகளெல்லாம் உண்டு எஞ்சி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் அது தேன்மயங்கு பாலினும் இனிய. இங்கே நான் அருந்துகின்ற தேன் கலந்த பாலை விட இனியது அப்படின்னு அவ சொல்றா. இந்த பாட்டுக்கு உரை எழுத வந்த ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, இதுல ஒரு புதிய நுட்பத்தை சொல்லுகிறார். நம்முடைய பகுத்தறிவு கேட்குது, அது எப்படிங்க தேன் கலந்த பாலை விட ஒரு அழுகிய குட்டையில கிடக்கிற தண்ணீர் இனியதாக இருக்க முடியும்? அது அவருடைய உள்ளத்தை காட்டுகிறதுன்னு நீங்க சொல்லிடுறீங்க, அது பொருத்தமான விடையா தெரியலையே. பெரும் புலவன் இந்த ஒரு கருத்துல மட்டுமா அந்த பாட்டை எழுதியிருப்பான் என்று அவர் கேட்டுவிட்டு அதற்கு சொல்லுகிறார். அதுல அறிவார்ந்த ஒரு செய்தி புதைபொருளா இருக்கு. என்ன செய்தி என்று கேட்டால், தேன்மயங்கு பால்னு இருக்கு பாருங்க, அதுல ரெண்டு பொருள் இருக்கு, ஒன்று தேன், இன்னொன்று பால். இந்த தேன் என்பது நாம் அருந்துவதற்காக அது உண்டாக்கப்படவில்லை, அது தேனீக்களின் சொத்து. எவ்வளவு உழைத்து திரட்டிய சொத்து அது. அகிரிணை உயிர்கள் அவ்வளவு முயன்று தேடி தொகுத்த ஒரு சொத்து அது. அது திருட்டு சொத்து தானே நமக்கு. அதே போல பால் வந்து நமக்காக அது சுரக்கல பசு, அது தன்னுடைய கன்றுக்கு ஊட்டுவது. அதை விலைக்கு அந்த அப்படியே பிடிச்ச அப்பால கட்டி போட்டுட்டு இவன் கறக்கிறான், கறக்கிறான்னு சொல்றாங்க பாருங்க. அதாவது வராத கடனை நான் அவன்கிட்ட போய் கறந்தேன்பான். அதனால பசு தானா கொடுக்கல, கொடுக்கறதா சொல்லுவதெல்லாம் நம்முடைய இலக்கியம். அதை கறந்தான். அது போல பாலை அது அதுவும் கன்றுக்கு சொந்தமான பொருள். ஆனா இந்த குட்டை நீர் இருக்குத, இதுல ஒரு சிறப்பு என்னவென்றால், பல விலங்குகள் பறவைகள்லாம் வந்து அருந்திய நீர். அப்ப என்ன பொருள் என்றால், ஒரு வீட்டு உணவை வந்த விருந்தினர்கள் அருந்திய பிறகு உண்ண வேண்டும் என்பது ஓர் அறம். விருந்தோம்பல் இருக்கு அதுல. அதனால இது மானுண்டெஞ்சிய கடுலி நீர், அது கலங்கல் நீர் தான். ஆனால் வந்த விருந்தினர்களையெல்லாம் ஓம்பிய பிறகு உண்ணுகின்ற உணவு போல இந்த அகிரணை உயிர்களுக்கெல்லாம் அன்பு செய்து அருள் காட்டி எஞ்சி இருக்கக்கூடிய நீர், அதனால அது இனியதுன்னு சொன்னாங்கன்னு எழுதினாங்க. அதனால சங்க இலக்கியத்துலதான் இதை பார்க்கலாம். ஒரு 3 அடி பாட்டுல இப்படி ஒரு உள்ளார்ந்த செறிந்த பொருளை பார்க்கிறோம். அதனால என்ன செய்யணும், எப்படி படிக்கணும்னு கேட்டீங்க, நல்ல வினா. 3 அடி பாட்டை 4-5 முறை படிங்க. அடுத்தபடி அதுக்கு அமைந்த உரையை படிங்க. ரெண்டாவது உரையை படிச்சா ஓரளவு விளங்கும். அதற்கு பிறகு நீங்களே சிந்திக்கலாம். அதாவது ஒவ்வொரு சொல்லையும் கூட சிந்தித்து பார்க்கலாம். அதாவது 44வது குறுந்தொகை பாட்டை நீங்க படிச்சு பாருங்க. காலே பரிதப்பினவே, கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே, அகலிரு விசும்பின் மீனினும் மன்ற பலரே உலகத்து பிறரே. 4 அடி பாட்டு தாங்க இது. இந்த 4 அடி பாட்டுல ஒரு செய்தி ஒண்ணு இருக்கு பாருங்க, புதஞ்சிருக்கு. அதை வெளியில கொண்டு வரணும் நம்ம. அதாவது தாய் தேடிட்டு போறா. இந்த தாயின்னா பெற்றவ இல்லை, பெற்றவ தேடிட்டு போக மாட்டா. ஏன் மாட்டான்னு இது இலக்கிய நெறி, உலக வழக்கு இல்ல, இலக்கிய நெறி. அதாவது இந்த நற்றாய்ங்கிறவ ஒரு காலத்துல தலைவியாக இருந்தவள். இவளுக்கு தான் வாழ்கின்ற நிலத்தை தாண்டி அப்பால போகின்ற பழக்கம்லாம் இல்லை. ஆனா வளர்ப்பு தாயாகிய செவிலி இருக்கிறாள, அவளுக்கு நிலங்கடந்து போன அறிவு பழக்கம்லாம் உண்டு. அவ தேடிக்கிட்டு போறா. மகட்போக்கி செவிலின்னு சொன்னான். அவ என்ன சொல்லுகிறான்னா, காலம்பரை எழுந்திருச்ச விடியற் காலையில என் பக்கத்துல எப்பவும் படுத்திருக்கக்கூடிய பெண்ணை காணும், என்னுடைய மகளை காணும். ஏன் காணுமேன்னு புறக்கடைக்கு போயிருப்பான்னு நினைச்சு போய் பார்த்தா அங்கேயும் காணும். அவ புழங்குகிற அந்த சிறிய எல்லைக்குள்ளார எங்கும் இல்லைன்னொன்ன மனம் பக்குன்னுது. ஒருவேளை அப்படி நடந்திருக்குமோ, தனக்கு விரும்பி ஒரு காளையோடு அவள் வேறு புலம்பெயர்ந்து போயிருப்பாளோ என்று நினைத்து தேடத் தொடங்கினேன். தேடிக்கிட்டு போயிட்டே இருக்கிறேன். என்னாச்சு, கால் களைச்சு போச்சு. காலே பரிதப்பினவே, கண்ணு பார்த்து பார்த்து பூத்து போச்சு. எல்லாத்துக்கும் வேற பொருள் இருக்கு, அதுதான் மிக இன்றியமையாதது. கால் களைச்சு போச்சு, கண்ணு பார்த்து பார்த்து பூத்து போச்சு. அப்புறம் கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே. அப்புறம் பார்க்கிறேன், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இந்த வழி தடத்துல பார்க்கிறேன், ரொம்ப நிரம்ப மனிதர்களை பார்க்கிறேனே, வானத்துல இருக்கிற விண்மீன்களை காட்டிலும் அதிகமா இருக்கிறாங்களே அப்படிங்கிறா. அப்ப என்ன பொருள்னா, எவ்வளவு நேரம் தேடி இருக்கிறா? விடியற்காலை தொடங்கி அகலிரு விசும்பின் மீனினும் மன்ற வானத்துல மீன்கள் பலவாக இருக்கின்றன. அந்தி வரையில தேடினா இந்த கால் களைச்சு போகாம இருக்குமா? நடந்திருக்கிறாள. அந்த அளவுல கால்கள் களைத்து போயினங்கிற வரையில சரி, கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவேங்கிறதுக்கு பொருள் வேற. என்னன்னு கேட்டா, அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒரு ஆணும் பெண்ணுமா போறாங்க, எட்டி போறாங்க. ஓடி போய் என் மகள் தான் விடுவனான அவளை அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா மகள் இல்லை.
வேற யாரு? மகள் போலவே களவு காதலை மேற்கொண்ட வேறொரு பெண். உத்து பாக்குறா, கண்ணால உத்து பாக்குறா. இப்படி எவ்வளவு பேரை உத்து பார்த்தா, ரெண்டு ரெண்டு பேரா போயிட்டு இருக்கிறாங்க, உத்து உத்து பாக்குறா. அப்படி உற்று உற்று பார்த்ததுனால எவ்வளவு பேரு அகலிரு விசும்பின் மீனினும், வானத்தில் இருக்கிற மீன்களை காட்டிலும் பல பேர் சோடியாக போய் கொண்டிருக்கிறார்கள். அதை உத்து உத்து பார்த்ததுனால கண்கள் பூத்து போச்சு. கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே அகலு. அப்பா என்ன தெரிஞ்சது? இது ஒன்றும் தவறு இல்லை, தமக்குரிய கணவனை தாம் தேர்ந்தெடுத்து கொண்டு செல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்துல என் மகள் மட்டும் இல்லை, பலர் இவ்வாறு இந்த ஒழுக்கத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள், இது தவறான ஒழுக்கம் இல்லை என்று கருதி அவள் உடனே திரும்பிட்டாங்கிறது இந்த பாட்டினுடைய செய்தி. இதுல காலே பரிதப்பின எது ரொம்ப இன்றியமையாத சொல்லுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஏ தான். காலே எத்தனை ஏ வருது பாருங்க. காலே பரிதப்பினவே 2, கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே, அகலிரு விசும்பின் மீனினும் என்ற பலரே இவ்வுலகத்து பிறரே. அத்தனை ஏ வருது பாருங்க. ஏ சர்டிபிகேட்டுப்பாங்களே அது மாதிரி இருக்கு இந்த பாட்டு. அவ்வளவு ஏ எதுக்குன்னு கேட்டா ஒவ்வொரு இடத்துலையும் நாம நிறுத்தி நிறுத்தி பார்க்கும்போது அதுக்கு பொருள் வேற. கண்ணு பார்த்து பூத்து போச்சுன்னு பொதுவா சொல்லிடக்கூடாது. பல இணைகளை பார்த்து பார்த்து என் மகள் இல்லையே என் மகள் இல்லையே என்று பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போச்சு. எத்தனை பேரை பார்த்தாங்கிறதுக்கு ஒரே ஒரு செய்தி தான், வானத்துல இருக்கிற மீன்களை காட்டிலும். அதனால இப்படியெல்லாம் பாட்டை முதல்ல பாட்டு, அப்புறம் உரை, அதற்கு பிறகு சிந்தனை, இந்த மூன்று கொண்டு படிக்கணும். அதற்கு பிறகு அடுத்த நிலையில ஆராய்ச்சி நூல்கள், சங்க இலக்கியத்தை பற்றி ஆராய்ந்து இருக்கிற நம்ம புறநானூறு இருக்கு. ஒரு அருமையான ஒரு புற நூல், புறத்தணை நூல். அது மிக மிக அருமையான செய்திகள் எல்லாம் உள்ளடக்கிய நூல். ஔவையார் பாடுகிற பாட்டெல்லாம் அதுல பாருங்க, ரொம்ப அருமையான பாட்டு. குறுந்தொகையில அவர் பாடுற பாட்டுக்கும் புறநானூற்றுல பாடுற பாட்டுக்கும் என்னன்னா, இப்போ ஒரு சின்ன செய்தி மட்டும் சொல்றேன். நாடாகுன்றோ அவலா, காடாகுன்றோ அவலாகுன்றோ, அவலாகுன்றோ மிசையாகுன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலமே. 4 அடிதாங்க. என்ன சொல்றாருன்னா, நாடா இருக்கட்டும் காடா இருக்கட்டும் மேடா இருக்கட்டும் பள்ளமா இருக்கட்டும், எங்க மனிதன் நல்லவனா இருக்கிறானோ அங்க நிலமும் நல்லது. இதுல என்ன பெரிய கருத்தை சொல்லிட்டாருன்னா, நீங்க நாடு காடு மேடு பள்ளம் இந்த நாலுல தான் இருக்கு செய்தியே. நாடு என்பது மருதம், காடு என்பது முல்லை, மேடு என்பது குறிஞ்சி, பள்ளம் என்பது நெய்தல். நான்கு நிலத்தை சொல்லிவிட்டாங்க அந்த அம்மா. நானிலம்னாவே உலகம்னு பொருள். இந்த நான்கு நிலம் நல்லதா இருக்கணும்னா என்ன செய்யணும்? அங்கு வாழ்கிற மனிதன் நல்லவனா இருக்கணும். அவன் நல்லவனா இருந்தான்னா கண்டிப்பா பாலை குறிஞ்சியாகவும் மருதமாகவும் நெய்தலாகவும் எது வேண்டுமானாலும் மாறும். அது இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்லுகிறது பாட்டு. அதனால இந்த மாதிரி படிங்க. முதல்ல பாட்டை பிரிச்சு படிங்க. அதற்கு பிறகு பாட்டுக்கு உரை படிங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் நீங்களே சிந்தித்து வேறு ஏதாவது பொருள் புலப்படுகிறதான்னு பாருங்க. அதற்கு பிறகு அடுத்தபடியாக ஆராய்ச்சி நூல்கள், ஒரு குறிப்பிட்ட பாட்டை பற்றி ஒரு ஆராய்ச்சி எழுதியிருப்பாங்க. அது மாதிரி சின்ன சின்ன நூல்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூவா ரொம்ப எளிமையா சொல்லுவார். மிக அரிய பாடல்களை கூட மிக எளிமையாக சொல்லக்கூடிய அவருடைய சின்ன சின்ன நூல்கள், அதை நீங்க படிக்கலாம். அதாவது விருந்து நூல்கள்னு அவர் எழுதினார். குறுந்தொகை விருந்து, நற்றிணை விருந்து எழுதினார். இதை முதல்ல படிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த புத்தகங்கள் தேவையில்லை, நீங்களே அது போல சிந்திக்க தொடங்கி விடுவீர்கள். இதுதான் படிக்க வேண்டிய முறை.